மக்களே, அதிர்ச்சி கொடுத்த அதிமுக தலைமை, கடைசி நேரத்தில் வெளியான முக்கிய அறிவிப்பு. நாளை மறுநாள் நடைபெறுவதாக இருந்த அதிமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் ஒத்திவைக்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியின் அறிவுறுத்தலின்படி இந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளதாக அதிமுக தலைமை கழகம் வெளியிட்டுள்ள அந்த அறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதிமுக பொதுக்குழுவை கூட்டுவது தொடர்பாக நடக்க இருந்த இந்த மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் முடிவெடுக்கப்படலாம் என தகவல்கள் வெளியான நிலையில் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. மேலும் தேர்தல் தோல்விகள் காரணமாக சில முக்கிய முடிவுகள் இந்த மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் எடுக்கப்படலாம் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் கூட்டம் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. மக்களவை பொதுத் தேர்தலுக்கு பிறகு சசிகலா, டிடிவி தினகரன், OPS உள்ளிட்டவர்களை அதிமுகவில் மீண்டும் இணைத்து வலிமையான ஒரு அதிமுகவை கட்டமைக்க வேண்டும் என்ற கோரிக்கை பரவலாக எழுந்துள்ள நிலையில் நடக்க இருந்த இந்த மாவட்ட செயலாளர் கூட்டம் பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருந்தது. மேலும் இந்த மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் வருகின்ற 2026 சட்டமன்ற பொதுத் தேர்தலில் அதிமுக தலைமையிலான கூட்டணியில் எந்தெந்த கட்சிகளை இணைக்கலாம், எவ்வாறு இந்த தேர்தலை சந்தித்து வெற்றி பெறுவதற்கான உண்டான வியூகத்தை வகுக்கலாம் என்று ஆலோசனை செய்யப்பட இருந்ததாகவும் தகவல்கள் வெளியாகி இருந்தது குறிப்பிடத்தக்கது.